புதுசா வரவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கும் தெரியும், லைட் தெரியும். Race hi race. கடவுளே வணக்கம். தேவராஜ் வாங்க. அது கிரிக்கெட் பெட்டிங் ஆப். அப்படியா? ஒரு கவ கணம் உனக்கு தெரியவே தெரியாதா? இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க. ஆனா இன்ஸ்டால நான் சேட் பண்றது இல்ல, எல்லாருக்கும் சேட் பண்றது இல்ல. மெம்பர்ஷிப்ல இருந்தா மட்டும் தான் சேட் பண்றேன். ஓகேவா? ஸ்கிரீன் இது எல்லாரும் பார்த்துட்டே போறாங்க. இது கொஞ்சம் இந்த ரூம் வெளியே இருக்கும், அதனால கதவு திறந்து விட்டுருக்கேன். அப்படியே ஆனந்த் பிளாக் ரொம்ப நன்றிங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆ
எப்படிம்மா போடணும்?
நான் சொல்லி கொடுத்துருக்கேன்ல. ஏபிசிடிஇ எஃப் போடாம ஜி போட்டிருக்கேன்.
ஆனது ஜி போட்டுருவோம்.
ஜி எப்படி வரும்? A B C D E F E F G small letter G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. F வந்து இங்க பாரு.
இந்த கோடு போட்டு
இந்த பக்கம் ஒரு வளைவு, இந்த பக்கம் ஒரு வளைவு. அதான் எஃப். மீதி எல்லாம் இங்க இருக்கு, எழுது.
எஸ் மாதிரி போட்டா போடணும்.
ம் மேல இருந்து பார்த்து போடு. கடவுளே இதயத்தை கொடுத்துட்டா இந்தியாவை எனக்கு வரமா கொடுங்க. மார்னிங் லைவ் போட்டேன், வரல நீங்க. அப்படியா? உங்க சேனலே எனக்கு தெரியாதுங்க. எனக்கு ஷார்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னனே, உங்க சேனலே எனக்கு தெரியாது. நான் இதை பிஸ்கெட் வாங்கி கொடுங்க. என்னங்க சொல்றீங்க? ரெட் கேம் இதய பிஸ்கெட் வாங்கி கொடுத்தீங்களா? சாப்பிட்டு விட்டுட்டு போயிட்டா. உங்க நேம் என்ன? மணி. என் name Narmatha. Come to United States so you can marry me. Rees, what is this? Raja அண்ணா ஹாய்ண்ணா. சாரி நான் கவனிக்கல. Welcome. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ண்ணா உங்களுக்கும் உங்க ஃபேமிலியில இருக்க எல்லாருக்குமேண்ணா. நீங்க நல்ல பையனா. இன் இன்கம் ஒரு உங்களுக்கு ஆ இல்ல இல்ல டூ லேக்ஸ் கிடைக்கும் மந்த்லி. தேஜா குட்டி குட் ஈவினிங். உள்ள போயிட்டானா? அன்பு எதிர்பார்த்தாங்கவா? அன்பு யாரு? அன்பு எதிர்பார்த்தாங்களா? என்ன சொல்றீங்க புரியல. உங்க சேனலோட லிங்க் எனக்கு ஷார்ட்ஸ்ல அனுப்பிச்சு விடுங்க. நோட்டிபிகேஷன் வரலையா? குழந்தை கல்வன் ஹாய். இனிய ஓ அவரோட சேனலா? சரிண்ணா சரிண்ணா, சேம் டு யூண்ணா. பெண்களை பார்த்தா எப்படிடா இருக்கு? அருள் அண்ணா அப்படியா? ரொம்ப நன்றி. கணேசன் வாங்க, நல்லா இருக்கேன். என்ன லேட்டா வந்துட்டீங்க? மதுரை கணக்கு கப்பலூர் வழக்கு. Okay combat bro. உண்மையை சொல்லு, போலீஸ் புடிச்சு கொடுத்துருவீங்க. எதுக்கு புடிச்சு கொடுங்க. உங்க இன்ஸ்டா ஐடி எனக்கு வேணாங்க. நீங்க என்னோட ஐடி சேனல்ல பாத்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன்ல. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது என்னால. You are good mummy. ம் ஓகே, கண்டிப்பா. அப்படியா? Thank you raise. கண்டிப்பா பண்றேன். சிறிய மன உளைச்சல். என்னாச்சு கணேஷ்? அப்படிதான் இருக்கும். நம்ம ஒரு சாமியை நெருங்கி போகும்போது போகும்போது நம்மளுக்கு கர்மா ஒர்க் ஆயிட்டே இருக்கும். கிரிவலம் போயிட்டு வந்தீங்க இல்லையா? அப்படிதான் இருக்கும். பொறுமையா இருங்க, பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க.